Welcome Kannan. Idea follow பண்ணிக்கோங்க. இந்த லைவுக்கு லைக் போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய் சந்துரு. யுவராஜ், நான் சென்னை தான்ப்பா. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. இந்த வீடியோவை டபுள் டச் பண்ணுங்க. லைவ் வீடியோவை டபுள் டச் பண்ணுங்க. ஹாய், இரவு வணக்கம். கன்னியாகுமரி ஹாய். கமல், தற்போது சென்னையில் உள்ளேன். ஓ, நீங்களும் சென்னை, ஓகே. தனுஷ் மூவி புரியலையே. அப்படியா கமல்? இங்க என்ன போட்டிருக்காங்க? ஹாய் அக்கா, ஹாய். ஹாய் பி கே தம்பி, hi. Hi sister Prakash, hi brother. அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ராம், சாம்பார் சாப்பிட்டேன் ராம். ஆல்வேஸ் நம்ம வீட்டில் சாம்பார் தான் ராம். மாமாக்கு பிடிக்கலனா கூட என்னால சாப்பிட்றாரு. அதை தான் குட்டி சொல்றேன், அவனுங்க திருந்தவே மாட்டானுங்க. என்ன பண்ணி தொலையுது. ஹாய் கார்த்தி. மோகனாக்கு குட் நைட் சொல்லணுமா? சொல்லிட்டேன்ப்பா. குட் நைட் மோகனா. ஹாய் அக்கா, ஹாய். சாம்பார் தான்ப்பா. போலவா? நான் எனக்கு தமிழ் ஹிந்தி தெரியாதே. ஹிந்தி மாலும் நஹி ஹே. Thank you. ஓ சுடு சுடு சுடு. Thank you தம்பி. ஹாய். என்ன கொடுமை சரவணா, பிரியாணி ஒரு கறி இல்லையம்மா. ஆமாங்க. போலோ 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 ராம் போட்டிருக்கான்.
அது பி வராதப்பா, பி பா அது. நீ வேற தப்பு தப்பா எழுதின்னு இருக்க.
தப்பு தப்பா எழுதுறியாடா.
எவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பாரு.
டாடிமா, இந்த வரைக்கும் వీళ్ళు ఊరికి వండేసి నువ్వు వచ్చిన తర్వాత వేస్ట్
ஏய் புறம்போக்கே, அவனை பிளாக் பண்ணி விடு. உனக்கெல்லாம் நரகம் தான்டா, போடா.
அவன் பேர் சொல்லு டாடி, அந்த நாய் பேரு ரங்கா பங்கான்னு வச்சிருக்கான்.
ரங்கராட்டினம்
ஆ, ரங்கராட்டின கம்மநாட்டி ஹாவான் பண்ணி பிறந்த பண்ணாட.
புறம்போக்கு. மூஞ்சி மொகர கட்டையும் பாரு, எங்கன்றா வர நீ எருமை.
அவன்லாம் நரகத்துல தான் நடி, நரகத்துக்கு தான் நடி போவான்.
செத்தா உனக்கெல்லாம் நரகம்டா.
அவன் வாழும்போதே நரகத்துக்கு போயிடுவான்.
பஞ்ச பரதேசி.
அதான் சொல்லு.
போய் இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணு, சாவு போ.
ம். அவளை திட்டலாம். ஐயோ டாடி, கோபம் படக்கா தள்ளி. மாமாக்கு ஹாய் சொல்லியாச்சுப்பா. மாரி ஹாய். வீட்டுல ஒரே கலவரமா இருக்கு.
போ.
மாமாக்கு கோவம் வந்துருச்சு.
இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி கிரைண்டிங் பண்ணி போட்டு போடுவேன்.
ஓகே கண்ணன், ஓகே அண்ணா.
அந்த பாம்பு இருக்கு பாரு, பாம்பு கட் பண்ணிடுவேன்.
என்ன
பொம்மா ஓடு அந்த பக்கம்.
டாடி అట్టని మాట్లాడకండి ఊరికే ఉండు డాడీ మా. పాప உக்காருப்பா.
அப்படிதான் பேசுவேன்.
டாடி சரி டாடி, சரி டாடி,
போனா போதும், ஒரு அளவு தான் மரியாதை. புறம்போக்கு நாய் டெய்லி வந்து பேடு கமெண்ட் போட்டுருங்க. எச்ச பொறுக்கி
சரி டாடி, ఊరికే ఉండు డాడీ మా.
பிளாக் பண்ணி விடு. அவன் நாய் தேவையே இல்லை. பிளாக் பண்ணி விடு, அவன் வேணாம். அவன்
சரி டாடி, ఊరికే ఉండు అరవక. மாமாக்கு கோவம் வருது. ஹாய் சிஸ்டர், வாங்க. கிங் ஆஃப் லவ் தம்பி, வெல்கம்ப்பா.
ஒரு நாள் பேடு கமெண்ட் பண்ணலாம், ரெண்டு நாள் பண்ணலாம்.
சாப்பிட்டீங்களா?
டெய்லி வந்து பண்ணீங்கன்னு டார்ச்சர் பண்ணிக்கணும். எச்ச பொறுக்கி புறம்போக்கு. திருப்பி பேச நான் இனிமேல் பண்ணா நீ.
குட்டி தம்பி, okay bye, take care, good night தம்பி. போயிட்டு வாங்க. இது வரைக்கும் லைவ்ல இருந்ததுக்கு மகிழ்ச்சி. நல்லா இருக்கேன் தம்பி.
ஏன் பிங்கிமா இப்படி இருக்கிற? கொஞ்சம் கூட உனக்கு புத்தியே இல்லை பிங்கி.
போட்டிருக்கேன் கமல். அறந்தாங்கி நிஷா சிஸ்டர் ஹாய்.
யார்கிட்டயும் சண்டைக்கு போகாது.
வாங்க. மாயாவி தானே உங்க பேர் டாடி? மாயாவி தானே அவர் பேரு? அவர் தானே அது?
ஆமா ஆமா.
ராபின் ஹாய், welcome தம்பி.